அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க போகிற சிறுகதை பார்த்தா இரண்டு அக்கா தங்கை, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே அவங்கவுங்கள மன போராட்டங்களை எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்ற மாதிரி கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அக்கா விமலாவுக்கு அநேக நமஸ்காரம். உனக்கு கடிதம் எழுத வேண்டும் என்று அடிக்கடி நினைத்து கொள்வேன். ஆனால் அதை எழுதி உன் நிம்மதியை கெடுக்க எனக்கு விருப்பம் இல்லாததால் இத்தனை காலமும் தள்ளி போட்டு கொண்டே வந்தேன். ஆயினும் என் உள்ளத்தில் தேங்கி கிடக்கும் துன்பங்களை என்னால் சுமக்க முடியவில்லை. என் துயரத்தை சுமக்க முடியவில்லை. என் துயரத்தை என் மீது அன்பு கொண்ட யாரிடமாவது சொல்லி அமைதியும் ஆறுதலும் பெற விளைகிறது என் மனம். ஆனால் என்னிடம் அன்பு செலுத்துவோர் உன்னை தவிர வேறு ஒருவரையுமே காணோம். ஆகவேதான் இக்கடிதத்தை உனக்கு எழுதுகிறேன். அக்கா, நீ கொடுத்து வைத்தவள், அதிர்ஷ்டக்காரி. கண்ணிறைந்த கணவர், மனதுக்கு பிடித்த மாமியார் மாமனார், கொஞ்சி குழாவ குழந்தை செல்வங்கள். இதை விட உனக்கு வேறு என்ன இன்பம் வேண்டும்? நான் தான் இங்கே வாழ்கிறேன். இங்கே என்ன வாழ்க்கை இது? அக்கா, உனக்கு கல்யாணமாகி 10 வருடங்கள் ஆகிவிட்டன. உன்னை விட நான் ஒரு வயது சிறியவள். எத்தனையோ ஆண் பிள்ளைகள் என்னை வந்து பார்த்துவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் ஒருவராவது என்னை ஏற்க முன்வரவில்லை. ஏன் தெரியுமா? எனக்கு அழகு இல்லையாம், படிப்பு போதாதாம், வயது அதிகமாகி விட்டதாம். அக்கா, நீயே சொல்லியிருக்கிறாயே, உன்னை விட நான் தான் அதிக அழகு என்று. உன்னை மணக்க ஒருவர் இசைந்த போது என்னை மட்டும் ஏன் ஒருவருமே ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை? என்னுடன் படித்த கௌரிக்கும் சுலோச்சனாவுக்கும் கூட திருமணமாகிவிட்டது. அவர்கள் இருவரும் தங்களுடைய புருஷனுடன் ஆனந்தமாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் மட்டும்தான் நான் அக்கா கன்னி பெண்ணாகவே காலத்தையெல்லாம் கண்ணீரில் கரைத்து கொண்டிருக்கிறேன். யார் யாருடைய வீட்டு கல்யாணத்துக்கெல்லாமோ அப்பாவும் அம்மாவும் போய் வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் மட்டும் இந்த வீட்டுக்குள் அசோகவனத்து சீதை போல் அடைபட்டு கிடக்கிறேன். நம் வீட்டு வாசலில் எத்தனையோ ஜான வாசங்கள், ஊர்வலங்கள், அவற்றையெல்லாம் நம் வீட்டு பால்கனி வழியாக பார்த்து பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய நிலைமைக்கு அனுதாபம் காட்டுகிறவர்கள் இந்த உலகத்தில் ஒருவருமே இல்லை. என்னிடம் அன்பு காட்ட வேண்டிய அப்பாவும் அம்மாவும் என்னை கண்டதற்கெல்லாம் ஏசுகிறார்கள் என்றால் வேறென்ன கொடுமை வேண்டும்? நான் அதிர்ஷ்டமில்லாதவளாம், என்னுடைய ஜாதகம் பொல்லாததாம், என் தலையெழுத்து சரியில்லையாம். இதற்கெல்லாம் நான் என்ன செய்வேன் அக்கா? போன வருஷம் ஒரு நாள் டேராடூனிலிருந்து ஒருவர் என்னை பெண் பார்க்க வந்தார். அவருக்கு வயது 30 இருக்கும். இரண்டாம் தாரமாக என்னை அவருக்கு கொடுத்து விடவும் நம் பெற்றோர் துணிந்து விட்டார்கள். நானும் அவருக்கு முன்னால் போய் மண்டியிட்டு நமஸ்கரித்தேன். அவரும் பார்ப்பதற்கு அழகாகத்தான் இருந்தார். திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்து போனார். அம்மாடி, என் களி தீர்ந்தது என்று மிக்க மகிழ்வெய்தினேன். ஆனால் இதற்குள் யார் என்ன கலகம் செய்தார்களோ தெரியவில்லை. தமக்கு இஷ்டமில்லை என்று ஊருக்கு போன மறுநாளே கடிதம் எழுதிவிட்டார்.
ஒரு நாள் கோயிலுக்கு போயிருந்தபோது காமாட்சி பாட்டியை சந்தித்தேன். அடி பெண்ணே, இப்படியே 24 வயசை விழுங்கிவிட்டாயே, தினமும் துளசி மாலை போடு, உனக்கு கல்யாணம் ஆகும் என்று அந்த பாட்டி யோசனை கூறினாள். நானும் நம் வீட்டு நிலா முற்றத்திலுள்ள துளசி மாடத்தை 2 வருஷமாக சுற்றி கொண்டு தான் இருக்கிறேன். அதன் பலன் என்ன தெரியுமா? எனக்கு கல்யாணம் ஆகவில்லை. கோடி வீட்டு துளசிக்கு கல்யாணம் ஆயிற்று. என்னை வந்து பெண் பார்த்துவிட்டு போன ஒருவர் அந்த துளசியையும் பார்த்துவிட்டு போனார். அவளை அவருக்கு ரொம்ப பிடித்து விட்டதாம். துளசி என்ன செய்தாள் தெரியுமாக்கா? போன வாரம் அவளுக்கு தன்னுடைய கணவனிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதை அவள் என்னிடம் கொண்டு வந்து படிக்க சொன்னாள். அது மட்டுமல்ல, அதற்கு பதில் எழுதித்தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாள். எழுதி கொடுத்தேன். சென்ற மாசி மாதத்தில் கடைசியாக எதிர்வீட்டு கௌரிக்கும் கல்யாணமாகிவிட்டது. என்னை தவிர அவள் ஒருத்திதான் இந்த ஊரில் கல்யாணமாகாத கன்னியாக இருந்தாள். இப்போது அவளும் புருஷன் வீட்டுக்கு போய்விட்டாள். நான் ஒருத்திதான் இப்போது தனியாக ஒற்றை மரமாக நிற்கிறேன். அக்கா, நான் படும் துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. தலையில் பூ வைத்து கொண்டால் உனக்கு அலங்காரம் ஒரு கேடா என்கிறாள் அம்மா. புத்தகம் படித்தால் படிப்பு ஒரு கேடா என்கிறார் அப்பா. தலைவாரி கொள்ளாமல் நெற்றிக்கு பொட்டிட்டு கொள்ளாமல் இருந்தால் மூதேவி என்று திட்டுகிறார்கள் இருவரும். நான் என்னத்தான் செய்வேன் அக்கா? இந்த வீட்டுக்கு நான் தான் வேலைக்காரி. அப்பா அம்மாவுக்கு துணி துவைத்து போட வேண்டும், மாட்டுக்கொட்டிலை சுத்தம் செய்ய வேண்டும், சமையல் செய்வது, பாத்திரம் துலக்குவது, வீடு வாசல் பெருக்கி மெழுகுவது, எல்லா வேலைகளும் என் தலையில்தான். இந்த உலகத்தில் நான் ஏன் வாழ்கிறேன்? எதற்காக வாழ்கிறேன்? கடைசியாக என்னுடைய இத்தனை துன்பங்களுக்கும் என்ன காரணம் என்பதை மட்டும் சொல்லி என் கடிதத்தை முடித்து விடுகிறேன். ஒரு வருஷத்துக்கு முன் என்னை வந்து பார்த்த ஒருவர் என்னை மணந்து கொள்வதாக வாக்களித்து விட்டு போனார். முகூர்த்தத்துக்கு தேதி நிச்சயம் செய்யும்படி கடிதம் எழுதிவிட்டார். என் துயரங்களுக்கு ஒரு முடிவு காலம் வந்துவிட்டது என்று எண்ணி மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த வீட்டிலிருந்து விடுதலை கிடைக்கும் நன்னாள் நெருங்கி விட்டதென்று எண்ணி குதூகலமடைந்தேன். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சந்தோஷம் தாங்கவில்லை. கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளில் முனைந்தார்கள். முகூர்த்தத்துக்கு தேதி குறிப்பிட்டு கூரை சேலையும் மாங்கல்யம் கூட வாங்கி வந்து விட்டார்கள். வாசலில் பந்தல் போட்டு வாழை மரமும் கட்டியாயிற்று. அழைப்பிதழ் அச்சடிக்க வேண்டியதுதான் பாக்கி. நாதஸ்வரக்காரனுக்கும் சொல்லிவிட்டு வருவதற்காக அப்பா வெளியே புறப்பட்டார். அப்போது சைக்கிளில் வந்த தந்தி சேவகன் அப்பாவிடம் ஒரு தந்தியை கொடுத்தான். கைகள் நடுங்க அப்பா அதை வாங்கி பார்த்தார். என்னை மணக்க இருந்தவர் திடீரென்று மாரடைப்பால் இறந்துவிட்டார் என்ற பயங்கர செய்திதான் அது. பேரிடி போல் வந்த அந்த செய்தியை கேட்டு நான் அப்படியே மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டேன். மயக்கம் தெளிந்து எழுந்தபோது கூரை சேலையும் மாங்கல்யமும் கூடத்து மூலையில் அனாதைகளாக கிடப்பதை கண்டேன். இது நடந்து ஒரு வருஷம் ஆகிவிட்டது. இத்தகைய அவல் செயல் நடந்த பிறகு என்னை யார் மணக்க முன் வருவார்கள்? பிறந்தது முதல் இன்பம் எதையுமே இன்னதென்று அறியாத பாவி நான். துன்ப சுழலில் சுழன்று துடித்து கொண்டிருக்கிறேன் நான். பூவின் மணம் என்ன வேதனையில் என்னை ஆழ்த்துகிறது. நிலவின் ஒளி என்னை நெருப்பாய் சுடுகிறது. பறவைகளின் கானம் என் செவிகளில் சோக கீதமாய் ஒலிக்கிறது. பூமிக்கு பாரமாக, பெற்றோருக்கு சுமையாக நான் ஏன் இன்னமும் உயிரை வைத்து கொண்டிருக்கிறேன்? யாருக்காக வாழ்கிறேன்?
அக்கா, நீ சந்தோஷமாக வாழ்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் உடன் பிறந்த உன் தங்கையை அடியோடு மறந்து விட்டாயே. எனக்கு ஒரு ஆறுதலாக ஒரு கடிதம் எழுதக்கூடாதா? இப்படிக்கு உன் அன்புள்ள தங்கை கமலா. கடிதத்தை எழுதி முடித்ததும் கமலா அதை உறையிலிட்டு ஒட்டினாள். இதற்குள் வாசலில் குரல் கொடுத்த தபால்காரர் கமலா என்று விலாசமிட்ட கடிதம் ஒன்றை ஜன்னல் வழியாக உள்ளே எறிந்துவிட்டு போனார். கமலா அக்கடிதத்தை எடுத்து படித்து பார்த்தாள். தங்கை கமலாவுக்கு அநேகம் ஆசீர்வாதம். கமலா, உனக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று எத்தனையோ தடவை எண்ணியதுண்டு. ஆனால் என் சோக கதையை எழுதி உன் சந்தோஷத்தை கெடுக்க மனமின்றியே இதுவரை எழுதாமல் இருந்தேன். அத்துடன் இந்த பெரிய குடும்பத்தில் சிக்கி தவிக்கும் எனக்கு கடிதம் எழுத நேரம் ஏது? ஆயினும் இன்று எப்படியும் உனக்கு ஒரு கடிதத்தை எழுதிவிடுவது என்ற முடிவுடன் உட்கார்ந்து விட்டேன். உனக்கென்ன கமலா, அப்பா அம்மாவுடன் பிறந்த வீட்டில் ஆனந்தமாக இருந்து கொண்டிருக்கிறாய். மாமியாரின் கொடுமை, குழந்தைகளின் பிடுங்கல்கள், கணவரின் வெறுப்பு, ஓயாத உழைப்பு, மனக்கவலை இவையெல்லாம் உனக்கு இல்லை அல்லவா? கல்யாணமாகாத கன்னியாகவே வாழ கொடுத்து வைத்தவள் நீ. சுதந்திரமாக உன் வாழ்க்கையை நினைக்கும்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஐயோ, ஆனால் எனக்கு வாய்த்த மாமியார் மாமனாரை நினைத்தாலே உடல் நடுங்குகிறது. மாமியாரா அவள் பத்திரகாளி, மாமனாரா அவர் விசுவாமித்திரர். கட்டிய கணவனை பற்றியோ சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் எனக்கு தாலி கட்டினாரா அல்லது சீட்டாட்டத்துக்கு தாலி கட்டினாரா என்று தெரியவில்லை. பணத்தை எல்லாம் சீட்டாட்டத்திலும் குதிரை பந்தயத்திலும் அழிக்கிறார் அவர். வீட்டுக்கு எப்போதாவது ஒரு சமயம்தான் வருகிறார். வந்தால் ஒரு அன்பு வார்த்தை உண்டா? நகைகளை கழற்றி கொடு, பணம் எவ்வளவு வைத்திருக்கிறாய் என்கிற பேச்சுதான். இல்லை என்றால் என்னை அடித்து துன்புறுத்துகிறார். இந்த லட்சணத்தில் 4 குழந்தைகள் வேறு, 2 பள்ளிக்கூடம் போகின்றன. இந்த மாதம் பள்ளிக்கூட சம்பளம் கூட கட்டவில்லை என்பதற்காக மூத்த மகனை வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். அந்த பிள்ளையோ வருத்தம் தெரியாமல் வாசலில் கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருக்கிறான். என் சபலை குழந்தை சாரதாவுக்கு இளம்பிள்ளை வாதம் கண்டு 2 கால்களும் உபயோகமின்றி கீரை தண்டு போல் துவண்டு விட்டன. அதை தினமும் தோளில் போட்டுக்கொண்டு அரை மைல் தூரம் நடந்து சென்று வைத்தியம் செய்து கொண்டு வருகிறேன். என்னோடு படித்து கொண்டிருந்தாளே பத்மா, அவள் கணவனுக்கு இங்கு சென்னையில்தான் உத்தியோகமாம். தினமும் அவள் தன் கணவனுடன் சாயந்திர வேளைகளில் ஜம்மென்று வெளியே கிளம்பி விடுகிறாள். நானும் தான் வாழ்க்கைப்பட்டேன். ஒரு நாளாவது அவர் என்னை வெளியே அழைத்து போனது உண்டா? மாமியாரும் மாமனாரும் என்னை படுத்தும் பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. நான் கால் வைத்த வேளை இந்த வீடே சூன்யமாகி விட்டதாம். அவர்களுடைய பிள்ளைக்கு வழி கொண்டு வர எனக்கு திறமை இல்லையாம். நான் என்ன பாவம் செய்தேனோ கமலா? என்னிடம் அன்பு காட்ட வேண்டிய கணவர் என்னை வெறுத்து ஒதுக்குகிறார். ஒரு சமயம் ஜூரம் வந்து சாக பிழைக்க கிடந்தேன். இந்த வீட்டில் யாராவது என் மீது அக்கறை காட்ட வேண்டுமே? கிடையாது. இன்னும் எவ்வளவோ துன்பப்பட என் தலையில் எழுதியிருக்கிறதே. அதனால் பிழைத்து கொண்டேன். கைக்குழந்தை வேறு ராத்திரியெல்லாம் ஓயாமல் அழுகிறது. தூளி ஆட்டியபடிதான் இரவை கழிக்கிறேன். இரவெல்லாம் கண் விழித்து என் உடல்நிலையே கெட்டுவிட்டது. தூளி ஆட்டுவதை நிறுத்தினால் குழந்தை வீறிட்டு அழுகிறது. குழந்தை அழுதால் என் மாமனாரும் மாமியாரும் கத்த ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர்களுக்கு தூக்கம் கெட்டு விடுகிறதாம். பகலெல்லாம் தூங்குகிறார்கள், இரவெல்லாம் தூங்குகிறார்கள், ஆனால் தூக்கம் கெட்டுவிடுகிறது என்று எப்போதும் ஒரு பல்லவி பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். என் தூக்கத்தை பற்றி அவர்களுக்கு கவலை என்ன? மீள முடியாத குடும்ப சூழலில் குதித்து விட்டேன். என்னை யார் காப்பாற்றப் போகிறார்கள்? எனக்கு யார் ஆறுதல் சொல்லப் போகிறார்கள்? கல்யாணம் ஆகாதவள்தான்.
உனக்கு இந்த கவலைகள் எதுவுமே கிடையாது. உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். உன்னை போல் உல்லாச பறவையாக பிறந்த வீட்டிலே இருந்து வாழ கொடுத்து வைக்காத உன் பாவி உன் அக்கா விமலா. கடிதத்தை படித்து முடித்த கமலா சற்று நேரம் யோசித்துவிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாள். தன் அக்காவுக்கு எழுதி வைத்திருந்த கடிதத்தை எடுத்து சுக்கு நூறாக கிழித்தாள். இந்த உலகத்தில் துன்பம் என்பது எல்லோரையும் நிழல் போல பற்றி கொண்டிருக்கிறது. அந்த துன்பத்தை மறந்து வாழ்க்கையை இன்பமாக மாற்றிக்கொள்வது அதற்கு வழி என்று தீர்மானித்தாள். உடனே தன்னுடைய துன்பங்களை எல்லாம் மறந்துவிட்டு அக்கா விமலாவுக்கு ஆறுதலாக என்ன எழுதலாம் என்பதை யோசிக்கத் தொடங்கினாள். கதை முடிவடைந்தது. இந்த கதை வந்து இக்கரைக்கு அக்கரைக்கு பச்சை என்ற பழமொழியை ஞாபகப்படுத்துவதாக இருக்குது. இந்த கதை பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். திரும்ப ஒரு நல்ல கதையில் பார்க்கலாம். நன்றி.